ஆம்ஸ்ட்ராங்குடன் யாரும் இல்லை, கொலையாளிக்கு இன்ஃபார்ம் கொடுத்த பிரதீப் கைது. sambo senthil இத்தாலிக்கு எஸ்கேப்பா? கொலைக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டது அனைத்துமே இன்ஸ்டா மற்றும் டெலிகிராமில் தானா?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
armstrong படுகொலை வழக்கில் 18வது நபரா கைது செய்யப்பட்டுள்ளார் பிரதீப். ஆம்ஸ்ட்ராங்கின் நடவடிக்கைகளை தொடர்ச்சியா கண்காணித்து கொலையாளிகளுக்கு சிக்னல் கொடுத்தவர் இவர்தான். கொலை நடந்த அன்று ஆம்ஸ்ட்ராங்க்கு அருகில் ஆட்கள் அதிகம் இல்லை என்ற தகவலையும் கொடுத்தது இவர்தான் என விசாரணையில் தெரிய வந்திருக்கு. armstrong கொலையில் முக்கிய நபரா செயல்பட்ட chennai மணலி அடுத்த மாத்தூர் பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் சிவா என்பவர் நேற்று கைது செய்யப்பட்டார். விசாரணைக்கு பின் சிறையில் அடைச்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் சிவா பிரபல ரவுடி sambo senthil என்பவருடன் தொடர்பில் இருந்து கொண்டு கொலை குற்றங்களுக்கு பண பரிவர்த்தனை செய்தது தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கு தொடர்பா ரவுடி ஆற்காடு சுரேஷின் நெருங்கிய உறவினர் பெரம்பூரை சேர்ந்த இந்த பிரதீப் என்பவர், இவரை பிடிச்சு ரகசிய இடத்துல வச்சு தனிப்படையினர் விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணையின் போது பிரதீப் armstrong கொலையில் நேரடியா ஈடுபட்டு கொலையாளிகளுக்கு உதவியது தெரிய வந்திருக்கு. பிரதீப் ஊர்காவல் படையில் சிறிது காலம் பணியாற்றியவர் என்பதும் பணியில் ஒழுங்கீனமா இருந்ததாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொலை செய்யப்பட்ட armstrong ஒவ்வொரு நாளும் எங்கு செல்வார் என்பதையும் அவரது அன்றாட நடவடிக்கையிலும் நோட்டமிட்டு கொலையாளிகளுக்கு பிரதீப் தான் தகவல் தெரிவிச்சிருக்கிறார்னு போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரதீப்பின் தந்தை திருநாவுக்கரசு chennai காவல்துறையின் ஆயுதப்படையில உதவி ஆய்வாளரா பணிபுரிஞ்சிட்டு வராரு. ஆற்காடு சுரேஷ் வெட்டி கொலை செய்யப்பட்ட பொழுது அவரது இறுதி சடங்கு முழுவதுமே இந்த பிரதீப் உடன் இருந்திருக்கார். பிரபல ரவுடி சம்பவம் செந்தில் என்கிற sambo senthil இத்தாலிக்கு தப்பி சென்றிருக்கலாம் என தற்பொழுது சந்தேகிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை வழியா தாய்லாந்து சென்று அங்கிருந்து அவர் இத்தாலிக்கு சென்றிருக்கலாம் என்ற நிலையில் போலீசார் தீவிரமா விசாரிச்சுட்டு வராங்க. கொலைக்கு எவ்வளவு பணம் கைமாறியது, யார் யாருக்கு பணம் கொடுக்கப்பட்டது என்பது குறித்து காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே இருக்கு. கொலைக்கு பண உதவி செய்தது sambo senthil தான் என்பது நிரூபணமாகியிருக்கு. ஏன்னா hariharan மூலமா அந்த பணம் ஏற்கனவே கைதான அருளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த பணத்தை பிரித்து சிலருக்கு அனுப்பியிருக்காங்க. தற்பொழுது போலீசார் தேடி வரும் sambo senthil chennai யில் ஏற்கனவே பல சம்பவங்களை செய்தவர். குறிப்பா ரியல் எஸ்டேட் அதிபர் ரவீந்திரகுமார் கொலை, முத்தியால்பேட்டையில் பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியின் கூட்டாளி விஜயகுமார் கொலை செய்யப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட பல வழக்குகள் அவர் மீது இருக்குது. இந்த நிலையில அவரை காவல்துறையினர் 6 ஆண்டுக்கு மேலா வலை வீசி தேடிட்டு வராங்க. வெளியூர்களில் இருந்து கொண்டு தமிழகத்தில் கொலை திட்டங்களை தீட்டி கொடுப்பதுதான் சம்போ செந்திலின் முக்கிய வேலையா தற்பொழுது இருக்குது. செந்தில் தலைமறைவா இருக்கும் நிலையில அவரை பிடிப்பதற்காக காவல்துறையினர் தீவிரமா விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த நிலையில் வட மாநிலங்களில் இருந்து கொண்டு கொலைக்கான திட்டங்களை sambo senthil வகுத்து கொடுத்ததா கூறப்படுது. மேலும் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்குறாரு. அந்த பணம் தனது கூட்டாளிகள் மூலமா வாங்கிக்கிறாரு. நொய்டாவில் sambo senthil பதுங்கி இருப்பதா தகவல் கிடைத்தது. அங்கு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டாங்க. ஆனா இதுவரை அவரை கைது செய்யல. இந்த நிலையில் sambo senthil வெளிநாட்டுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என்ற ரீதியில் விசாரணை நடத்தப்படுது. இத்தாலி அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் சென்றிருக்கலாம், அங்கே மறைந்திருக்கலாம். armstrong கொலை வழக்கில் தன்னை தேடுவதை அறிந்த sambo senthil தமிழகம் வந்து குறிப்பிட்ட பணத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து இலங்கை சென்று, அங்கிருந்து தாய்லாந்து சென்று, பிறகு இத்தாலிக்கு சென்றிருக்கலாம் என்ற அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. sambo senthil அனைத்து ரவுடிகளிடமும் இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் போன்ற தகவல் தொழில்நுட்ப உதவியுடன் மட்டுமே தொடர்பு கொண்டிருக்கார். அதுல பிசினஸ் அக்கவுண்ட் என சொல்லப்படும் வீடியோ கால் மூலம் மட்டுமே ரவுடிகளை தொடர்பு கொண்டிருக்கார். இந்த கொலைக்கான திட்டமும் வீடியோ காலின் மூலம் இன்ஸ்டா மற்றும் டெலிகிராம் அதுல மட்டுமே தொடர்பு கொண்டு திட்டம் தீட்டப்பட்டு இருக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்பட உதவும் அறிவியல் சாதனங்களான தகவல் தொழில்நுட்பத்தை தற்பொழுது ரவுடிகள் தவறாக பயன்படுத்துவது வேதனை அளிக்கிறது. விரைவில் armstrong அவர்களின் கொலைக்கு முக்கிய காரணமான நபரை கைது செய்ய வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.